O H cinema நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். mgr அவர்கள் தன்னுடைய வசனங்களிலேயும் பாடல்களிலேயும் தான் சார்ந்த கட்சியினுடைய கொள்கைகள், அவற்றின் சின்னங்கள் இவற்றையெல்லாம் கொண்டு வருவார். இப்படி வந்த ஒரு காலகட்டத்தில் தான் அவருக்கும் எம் ஆர் ராதாவுக்கும் தொழிலாளிங்கிற படத்தில் ஒரு ஒரு மோதலே வந்தது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
தொழிலாளிகள் எல்லாம் ஒரு புதிதாக ஒரு பஸ் கம்பெனி ஆரம்பிக்கப் போகிறார்கள் என்கின்ற ஒரு அளவிலே இந்த நிறுவனம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக அமையும் என்று வர காட்சியிலே நம்முடைய வாழ்க்கையிலே உதய சூரியன் போல் அமையும் என்று mgr மாற்றி பேச நினைத்தார். அதற்கு எம் ஆர் ராதா அப்படிலாம் பண்ணக்கூடாதப்பா, நான்லாம் வந்து நான் வேற கட்சியை சேர்ந்தவன், அப்படி இருக்கும் பொழுது இப்படி கட்சி பிரச்சாரத்தை எங்களெல்லாம் வச்சுக்கிட்டு செய்யக்கூடாது என்று ஒரு மோதல் ஏற்பட்டு அதை விலக்கினார்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஆரம்பத்திலிருந்தே mgr தன்னுடைய கனவு படமான நாடோடி மன்னனை எடுக்கின்ற பொழுது கூட அவருடைய mgr பிக்சர்ஸ் என்கின்ற தயாரிப்பு நிறுவனத்தினுடைய அதனுடைய சின்னம் அதிலே கட்சி கொடியை வைத்தார். ஆனால் அது கருப்பு சிவப்பு என்பது அந்த காலத்தில் வந்து கருப்பு வெள்ளைதாங்கிறதுனால கருப்பு சிவப்பாக தெரியாது. ஆனால் அவர் கட்சி கொடியை சின்னத்திலே வைத்தார், தன்னுடைய தயாரிப்பு நிறுவனத்தினுடைய சின்னத்திலே வைத்தார். இந்த அளவிலே அவர் தொடர்ந்து ஒரு கலை நேர்த்தி உள்ள ஒரு முறையிலே கட்சியையும் முன்னிறுத்துவார். அதேபோல் அந்த கட்சியோடு தனக்கு இருக்கக்கூடிய தொடர்பையும் அவர் மிக நளினமான முறையிலே முன்வைப்பார். இப்படி அவர் வைத்த ஒரு படம் மிக மிக வித்தியாசமாக அமைந்த, அவருடைய வாழ்க்கையிலே மிக வித்தியாசமாக அமைந்த அன்பே வாங்கிற படம். அது ஏவிஎம்ல கொடுத்த ஒரே mgr படம். அந்த படத்தில் mgr வந்து ஒரு தொழிலதிபராக வருவார். அந்த தொழிலதிபருக்கு நேரமே கிடையாது, எப்போ பார்த்தாலும் தொழில் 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 தான். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே நீங்கள் வந்து ஒரு ஷிம்லாவுக்கு போய் அதனுடைய அந்த ஒரு புதிய அதனுடைய சூழல்களை அனுபவித்தால் உங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு புரியும். வாழ்க்கைன்னா நம்ம போடுற கணக்கு தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம், அப்படி நினைக்கக்கூடாது. வெவ்வேறு இடங்களுக்கு போகும்பொழுது நம்ம வாழ்க்கையை புதுவிதமாக பார்க்க முடியும். அந்த முறையிலே mgr அங்கே போகிறார்.
அப்போ அமைந்த ஒரு பாடல் தான் புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது பனிமழை பொழிகிறது, நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. ஓ ஹோ ஹோ, எப்படி உற்சாகத்தை காட்டுது பாருங்க. இப்படி காட்டின பாடலில் கூட அவர் அப்படியே விட்டுறது கிடையாது. அப்போ என்ன சொன்னார் முதல் சரணத்தில்? உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலே இமயத்தில் இருக்கும் குளிர்காற்று இன்று இதயத்தை தொடுகிறது, அன்று இமயத்தில் சேரன் கொடி பறந்த அந்த காலம் தெரிகிறது, அந்த காலம் தெரிகிறது. இப்படி சொல்லும் பொழுது என்ன பண்ணார்? உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலே. அப்படி என்ன ரெண்டு அர்த்தம்? இந்த உலகம் எப்பொழுது விழித்துக் கொள்கிறது? இந்த உதய சூரியன் எழுகிறது, அப்பொழுது உலகம் விழித்து கொள்கிறது. அதே போல இவர் இவர் சார்ந்த கட்சி எழுகிறது, அப்பொழுது உலகமெல்லாம் ஆஹா இதுதான் சரியான கட்சி என்று விழித்துக் கொள்கிறது என்று டபுள் மீனிங். ஆகவே இந்த இரட்டை அர்த்தத்தை பார்க்கும் பொழுது தணிக்கையாளர்கள் சொன்னார்கள், இப்போ சினிமா படத்துலலாம் இந்த மாதிரி நீ பிரச்சாரம் பண்ணக்கூடாதப்பா, உதயசூரியனை கட் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது மிக எளிமையாக என்ன செய்தார்கள்? புதிய சூரியனின் பார்வையிலே அப்படின்னு கரெக்டாக அது நிறை நிறை அசைன்வாங்க, நிறை உதய புதிய அதே மாதிரி போய் உட்காரக்கூடிய அந்த வார்த்தை அப்படியே போய் உட்காந்துக்கிட்டுது. ஆனால் எம்ஜிஆருடைய வாயசைப்பில் வந்து அது மாறலை. அது வந்து டி எம் சௌந்தரராஜன், அதை பாடிய சௌந்தரராஜன் அவர்கள் ஏவிஎம் ஸ்டுடியோ ஆர்ஆர் ஸ்டுடியோவுக்கு போய் திருப்பி அந்த ஒரு வரியை கரெக்டாக உக்காடுற மாதிரி பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இந்த முறையிலே எம்ஜிஆருடைய வெற்றி படமான அன்பேவாவில் ஒரு முதல் சரணத்திலே முதல் வார்த்தை இப்படி வெட்டுப்பட்டது. இதேபோல் இப்போ இதுக்கு வருஷ இது வரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆருடைய வாழ்க்கையிலே ஒரு நாடோடி மன்னன் மறக்க முடியாது அப்படின்னா அடிமை பெண் மறக்க முடியாதுங்கிற மாதிரி எடுத்தார் அவர். ஆனால் எங்கள் வீட்டு பிள்ளை தான் அவர் இரண்டு வேடங்களில் நடித்து, எம்ஜிஆர் பொதுவாக அவர் என்ன நடிக்கிறார், அவர் வந்து நடிப்பெல்லாம் குறைச்சல் தான், சாதாரணமாக அவர் வந்துட்டு போனாலே நடிப்புன்னு சொல்லிக்கலாம் அப்படிங்கிற அளவில் அவர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணி அதிகமாக வந்து கஷ்டப்படலை. ஆனால் இந்த படத்தில் பார்த்தா ஒரு கோழை ராமு என்கின்ற வேடத்திலே அவர் வருகிற பொழுது மிகவும் ஆச்சரியமான முறையிலே சிறப்பாகவே நடித்தார். இந்த மாதிரி எத்தனையோ வேடங்கள் அவர் நடித்திருக்கலாம், அவரெல்லாம் அதை வெட்டி கொண்டார். ஏன்னா நாம் வந்து நம்முடைய ரசிகர்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும், அவங்கள வந்து குழப்பக்கூடாது, பல் பல்வேறு விதமான வேடங்களை எல்லாம் செஞ்சு அப்படிங்கிற ஒரு அவர் எது செய்யணும் இப்போ எதை பேசணும் எதை பேசக்கூடாது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு வாழ்க்கையில் இருக்குது. அதை அவர் தெரிஞ்சுக்கிட்டதுனால செய்யலை. மற்றதெல்லாம் இந்த படத்தில் மிக மிக பெரிய வெற்றி. இப்போ எப்படின்னா ஒரு படம் வெற்றி அடைவதற்கு இந்த கோழை ராமு அடி வாங்கி உதை வாங்கி சித்திரவதைக்கு உட்பட்டு சாட்டை அடிபட்டு அழுது புரண்டு எல்லோரும் அவனுக்காக கண்ணீர் வடிக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவரைப் போலவே தோற்றம் உள்ள இளங்கோ அங்கே வருகிறார். இளங்கோ வீரர் அடிபடுகிற பொழுது ஒரு அடி கொடுத்தா பத்து அடி திருப்பி கொடுப்பேங்கிற நிலை வருகிற பொழுதுதான் நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற பாட்டு வரும். அது சாட்டை அடியோடு வரும். அந்த காட்சி அமைப்பு அந்த பாடல் இருக்கிற பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் அந்த திரை அரங்கிலே ஒரு மின்சாரம் பாய்ந்தது போல் இருக்கும். முதல் முதலாக இத்தனை நேரம் அடிபட்டு கொண்டிருந்த கதாநாயகன், அவனை மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய வில்லன் கூட்டம் இப்பொழுது அடி வாங்குகிறது, உதை வாங்குகிறது, அடிபட்டு அலமருகிறது என்கின்ற பொழுது அந்த மக்கள் சந்தோஷப்படுவார்கள். ஒரு படத்தினுடைய வெற்றிக்கு ரொம்ப முக்கியம். எப்படின்னா அடிபட்டவன் திருப்பி அடிக்கிற பொழுது அப்படிங்கன்னா நல்லா அதை காமிச்சா, வெற்றிகரமாக அதை காமிச்சா ரொம்ப பெரிய வெற்றி கிடைக்கும் பாருங்க. இந்த நான் ஆணையிட்டால் பாடலினுடைய ரெண்டாவது சரணத்தில் சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானம் இல்லை அதில் ஈனமில்லை அவர் எப்போதும் வால் பிடிப்பார் அப்படின்னு வருகிற பொழுது என்ன வரும்னா, எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன், பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்தில் அப்படி முடியும். இப்போ என்ன இந்த இடத்துல என்ன சொன்னாங்கன்னா, காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவன் காக்கையை சொல்லலை, ஒரு கூட்டத்தை சொல்கிறான். இந்த கூட்டம்னு எந்த கூட்டம் அப்படின்னா, அப்பொழுது ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ், அதனுடைய பெருந்தலைவராக இருந்தவர் காமராஜர். இந்த காமராஜர்னுடைய மக்கள், அந்த சமூகத்தினர் கொஞ்சம் நிறம் வந்து அவர்கள் கருப்பாக இருப்பார்கள். அழகாக இருந்த போதிலும் நிறம் அப்படி இருக்கும். அவர்களை குறிப்பது போல் இருக்கிறது. இந்த காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன் என்பது ஏதோ ஏதோ ஒரு மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு பிரிவினரை அவர்களுடைய நிறத்தை குறிப்பது போல் இருக்கிறது என்று சில தணிக்கையாளர்கள் சொன்னார்கள். அதனால் என்ன பண்ணா, எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை முடிப்பேன், பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன் அப்படின்னு அதை முடிச்சாங்க. காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன் என்பது கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் என்று அமைந்தது அங்க. ஆகவே முதல் சரணத்தில் முதல் வார்த்தை போச்சு, ரெண்டாவது பாட்டில் நான் ஆணையிட்டால் பாட்டில் ரெண்டாவது சரணத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு வார்த்தைகள் அவை வெட்டப்பட்டன. அதுபோல் இன்னொரு பாடல், ரொம்ப வெற்றிகரமான பாடல், வெற்றி படம். அந்த படம் என் அண்ணன். அதில் வந்து என்னென்னா அந்த அந்த பாடல் என்னென்னா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா அப்படின்னு எம்ஜிஆர் ஒரு வெள்ளை குதிரை இல்லை ஒரு வண்டியில் ஓட்டிகிட்டு வரா மாதிரி இருக்கிற பாடல். அந்த பாடலினுடைய இன்னொரு சிறப்பு என்னவென்றால், சென்னை நகரத்தினுடைய பல்வேறு பகுதிகளை எல்லாம் அதில் காண்பிப்பார்கள். அப்படி காண்பிக்கக்கூடிய வைட்டமின் பாடல், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா அப்படின்னு. ஏண்டா பயப்படுற, பயத்தை விடு. வாழ்க்கையில் வந்து பயம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் அழிந்து விடும். பயம் எதுக்கு வேணும்? பய பக்தி வேணும். நல்ல கெட்டது பண்ணும்போது அஞ்சுவதை அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்றார் திருவள்ளுவர். எதை கண்டு அஞ்ச வேண்டுமோ அதை கண்டு அஞ்சுவது சரி, அஞ்சாமல் இருப்பதுதான் பேதமை என்று சொல்லுவார் திருவள்ளுவர். ஆனால் வெறும் அச்சம், எப்போ பார்த்தாலும் பயம்னு ஒன்று வரும், அது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பாடலில் ஒரு வைட்டமின் பாடல் இது. எப்படி மக்களுக்கு வந்து ஒரு தைரியம் ஊட்டுவது. கடவுள் இருக்கின்றான், நாம் நேர்மையான வழியில் சென்று கொண்டிருக்கிறோம், நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும் என்கின்ற உணர்வு வேண்டும். எல்லாம் கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கணும். ஆக்கப்பூர்வமான முறையிலே வாழ்க்கையை அணுகிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் எம்ஜிஆருடைய வாழ்க்கையினுடைய எத்தனையோ சறுக்கல்கள் இருந்தாலும் அவர் வந்து தைரியமாக முன் இருந்ததனால்தான் கடைசி வரைக்கும் கூட அவர் பேச முடியாமல் இருக்கும் பொழுது கூட ஊமைகளுக்காக பள்ளி திறக்க வேண்டும், அவர்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கொள்ளக்கூடிய மற்றவர்களுடைய துயரை எப்படி போக்கலாம் என்று நினைத்தால் வாழ்க்கையில் நம் துன்பம் தெரியவே தெரியாது என்று நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் கூட சொல், எப்படி உங்களால் இப்படி செய்ய முடிகிறது என்றால் நான் மற்றவர்களை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அந்த மாதிரியான பாட்டில் அப்போ சொல்கிறார், கடைசியில் என்ன ஆகும்னா, உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து என்று பிறகு அமைத்து கொண்டார்கள். அது என்ன, முதல் வரல என்ன எழுதினாங்க, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து அதில் நீதி வரவில்லை எனில் வாளை நிமிர்த்து, வாளை நிமிர்த்து என்று அங்க போட்டார். வாளை நிமிர்த்து என்று கண்ணதாசன் எழுதிய பாடல் அது. நீதி வரவில்லை எனில் வாளை நிமிர்த்து என்று சொன்னால் வன்முறையில் ஈடுபடு என்பது போல் இருக்கிறது, மக்களை வன்முறைக்கு தூண்டுவது போல் இருக்கிறது என்று அந்த தணிக்கையாளர்கள் என்ன சொன்னார்கள், இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு கண்ணதாசன் என்ன செஞ்சால், அப்படியா, அவங்களுக்கெல்லாம் என்னென்னா சந்தத்திற்கு எழுதி எழுதி பழக்கம். சந்தத்தில் இந்த அப்படி வரலையா, அதில் நீதி அதில் நீதி வரவில்லை எனில் வாளை நிமிர்த்து என்பதை நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து என்று போட்டார்கள். ஆகவே மிகச்சிறந்த பாடல்கள் என்றாலும் சில சில விதமான வார்த்தைகள் வந்தால் அவை வெட்டுப்படும். அப்படி வெட்டுப்பட்டால் கூட அந்த பாடல்கள் எல்லாம் வெற்றி பாடல்களாக அமைந்து இன்றும் நம்முடைய நெஞ்சிலே நிறைந்த பாடல்களாக விளங்கி கொண்டிருக்கின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.